அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க, இன்றைக்கி நம்ம ஒரு வெண் பூசணி வச்சு, கல்யாண பூசணின்னு சொல்லுவாங்க, வெள்ளை பூசணின்னு சொல்லுவாங்க, அதை வச்சு நம்ம ஒரு கூட்டு, அருமையான ஒரு கூட்டு பண்ணலாம். அதுக்கு நம்ம ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறோம். முதல்ல அந்த கடுகு பொரியட்டும். கடுகு பொரியும் போது ஒரு அரை ஸ்பூன் உளுந்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகா ஒன்று போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம வெங்காயம் ஒரு ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துருவோம். அதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறோம். ஏன்னா அது கொஞ்சம் காரமாக தான் நல்லாயிருக்கும் கூட்டு. ஒரு அறுத்து கருவேப்பிலை போட்டுருவோம் நம்ம. கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தாச்சு. இப்போ நம்ம நச்சு வச்சுருக்கேன், பூண்டு ஒரு நாலு பல்லு நச்சு வச்சுருக்கேன், அதையும் நம்ம அதில் சேர்த்துட்டு தக்காளி ஒரு சின்ன தக்காளி ஒன்று வச்சுருக்கேன், அதையும் நம்ம அதில் சேர்த்துருவோம். கொஞ்சம் வதங்கிருச்சு. நம்ம இந்த டைமில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் அதில் போட்டுருவோம். போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூளும் அதில் போட்டுருவோம். நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெயில் போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா போட்டுக்குருவோம். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம பூசணிக்காய் நல்லா ஒரு பீஸ் அரிஞ்சு வச்சுருக்கேன், நல்லா பெரிய பீஸ் பூசணிக்காய், அதையும் நம்ம அதில் சேர்த்துருவோம். இது வந்து வெள்ளை பூசணிக்காய். இதை இது வந்து உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி தரும். இது வந்து வெள்ளை பூசணிக்காய் தான் அன்றைக்கி வச்சு ஒரு கூட்டு செய்ய போகிறேன். அதுதான் இந்த வெள்ளை பூசணிக்காய். இது இது கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா வதக்கிக்கிறோம். அதில் வந்து தண்ணி விடும். அதில் நம்ம இந்த டைமில் கொஞ்சம் உப்பு போட்டுருவோம் அதில். இப்போ நான் இதுக்கு தேவையான உப்பையும் இதில் சேர்த்தேன். நான் உப்பு சேர்த்துக்கும் போது அந்த காயில் இருக்க தண்ணி வந்து வெளியே வந்துடும். தண்ணி இப்போ ஊற்ற வேணாம், அப்புறமா பார்த்துக்குருவோம். இப்போ இதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வதக்கிட்டேன். ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறோம் அந்த காய் வேகிறதுக்கு. போதும், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ சீக்கிரமாக வெந்துடும் இது. ஊற்றாச்சு. இப்போ நம்ம ஒரு இதை கொஞ்ச நேரம் ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம். கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு காய். காய் சூப்பராக கலர் மாறிடுச்சு. உள்ளே வெள்ளையாக இருந்துச்சுன்னா வேகலைன்னு அர்த்தம். இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி வந்துடணும் காய். இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி வந்துட்டா தான் காய் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த டைமில் நான் ஒரு கப்பு பருப்பு வேக வச்சுருக்கேன், பாசி பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை நம்ம அதை கூட சேர்த்துருவோம். பாசி பருப்பு தான் இப்போ நல்லா டேஸ்ட்டு. கூட்டுகளுக்கெல்லாம் பாசி பருப்பு நல்லாயிருக்கும். அந்த பருப்பையும் நம்ம அதை கூட சேர்த்து விட்ருவோம். இப்போ இது கூட நல்லா கலக்கி விட்ருவோம். நம்ம நல்லா இந்த மாதிரி பருப்பை நல்லா கலக்கி விட்டோம்னா நல்லா தலை தலைன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து கூட்டு வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக புட்டு மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் நம்ம ஸ்பீடு வச்சுக்கலாம். ஒரு கொதி விட்டால் போதும் பருப்பு.
அவ்வளோதான், நம்ம வெள்ளை பூசணிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை.